எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு என்னென்னா, ஃபாரினர்ஸோ இல்லை நார்த் இந்தியன்ஸோ யாராவது தமிழ்நாட்டுக்கு வராங்க டூரிஸ்ட்காகவோ இல்லை பொழைக்கிறதுக்கு வந்தாலுமே அவங்க அவங்க லாங்குவேஜை மட்டும் தான் பேசுகிறாங்க, தமிழ் பேச மாட்றாங்க. நம்ம தான் திக்கி திணறி அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிகிட்ருக்கோம். இதே இது English ஓ ஹிந்தியோ தெரியாமல் நீங்கள் அவங்க ஊருக்கு போகவே முடியாது. தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒரு பானிபூரி கடைக்கு போனால் கூட பையா எக் பிளேட் பானிபூரி அப்படின்னு தான் கேட்குறோமே தவிர, அண்ணா எனக்கு ஒரு பிளேட் பானிபூரி கொடுங்க அப்படின்னு யாருமே இங்கே கேட்குறதே இல்லை. உலகத்திலேயே தமிழர்கள் மட்டும்தான் மொழிப்பற்று அதிகமாக இருக்கிற மாதிரி வெளியில் பேசுகிறோம். ஆனால் நம்ம மொழியை நம்மளே பேசுகிறதே இல்லை. ஒரு மொழி அழியக்கூடாது, அது எப்பயுமே வந்து வளர்ந்துட்டே வரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அது நிறைய மக்களால் பேசப்படணும், அது எப்போவுமே பயன்பாட்டிலேயே இருக்கணும். அவங்க தான் இங்கே டூரிஸ்ட்டுக்கு வராங்க, அவங்க தான் இங்கே பொழைக்க வராங்க. ஸோ அவங்க தான் தமிழ் கற்றுட்டு வரணுமே தவிர நம்ம Hindi யில் டிரான்ஸ்லேட் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. இதை தான் thalapathy கூட ஒரு படத்தில் சிம்பிளாக சொல்லியிருப்பார், உனக்கு வேணும்னா நீ டிரான்ஸ்லேட் பண்ணிக்கோ, ஒவ்வொன்றையும் உனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிலாம் சொல்ல முடியாது அப்படின்னு.